நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியமானது டைலாக்.
ஒலி, சப்தம், நாதம், எழுத்து, சொல், பொருள், இசை, பண்பாட்டு, கவி, கவிதை, செய்யுள், அறம், பொருள், இன்பம், அன்னை, தந்தை, தெய்வம், ஆசா, பேச்சு, மொழி, பேசும் திறமை அனைத்தும் வந்துவிட்டது, அனைத்தும் வந்துவிட்டது. தாயே, தாயே, தாயே.
டைலாக இவங்க என்ன மாதிரி சொதப்பி வச்சிருக்காங்க, இல்ல பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க, இல்ல நம்மளுக்கு சிரிப்பு வர மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க, இல்ல டப்பிங்க்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்கிறதா இன்னைக்கு பார்க்க போறோம்.
என்ன டாலி, நான் சும்மா வந்தா விருந்தாளி, அதுவே உன்னை தேடி வந்தா நீ காலி. நான் அவ்வளவு ஈஸியா யாருக்கிட்டையும் தோக்க மாட்டேன்.
ஏன்?
அப்படியே ஒரு வேளை தோத்துட்டாலும் அந்த மேட்ச்ல நான் தான் மேன் ஆஃப் the match. நான் பத்திரிகை கொடுக்காம போறதில்ல, போனா கிஃப்ட் கொடுக்காம வரதில்ல.
விக்ரம் பிரபு தானே இவரு? ஹே விக்ரம் பிரபு, ஹே ஹே விக்ரம் பிரபு.
हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गला में पानी आ गया।
துப்பாக்கியில தோட்டா இருக்கு, என் நெஞ்சில தில்லு இருக்கு, ரெண்டுக்கும் கருணையே கிடையாது. ஒழுங்கா எந்திரிச்சு ஓடு. உன்னோட தலையெழுத்த நம்ம பெண்ல எழுதியிருந்தா நான் கன்ல எழுதிருப்பேன். என் கண்ணுல இருந்து யாரும் தப்பிச்சது இல்ல, என் கண்ணுல இருந்து யாரும் தப்பிச்சது இல்ல.
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
நீங்க எவ்வளவு பவர்ஃபுல்லான டைலாக் பேசினாலும் சரி, எங்கள் ஆர் அண்ணன், ஆரோயிர் அண்ணன், அவரோட பவர்ஃபுல்லுக்கு நீங்க வரவே முடியாது.
டேய், எல்லாம் ஷவர்ல குளிக்கிறவன் பவர் இருக்காது, நான் ரிவர்ல குளிக்கிறவன் பவர் பாக்குறியா?
ரிவர்ல குளிச்சா பவர் வரும்னு யார் சொன்னது? இதுக்கு டைலாக் எழுதி கொடுத்துருவாரு, எந்த நிலைமையில யோசிச்சிருப்பாருன்னு என்னால யூகிக்க முடியுது. அதாவது ஆத்துல ஆய் கழுவிட்டு இருக்கும் போது இந்த டைலாக்கை யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா நான் காமெடியா பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, ரொம்ப சீரியஸானவனா. அதனாலதான் ஒரு நாள் கேட்டாங்க, நீங்க சாக்லேட் பேபியா ரகட் பேபியான்னு கேட்டாங்க. நான் ரகடா தெரியும்.
Rummy baby.
இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
விக்ரம் பிரபு வந்து சம்பவம் ஒரு சம்பவம் செஞ்சாரு இல்லையா ஆரம்பத்துல. இப்ப டைலாக்கே இல்லாம பிரபு அவர்கள் ஒரு சம்பவம் செய்யறாரு, என்னங்கிறத பாப்போம்.
அப்பா, நான் பூபதியை காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
என் மனசுல இடம் பிடிக்கணும், என் மனசுல இடம் பிடிக்கணும்னு என் பொண்ணு மனசுல இடம் பிடிச்சிட்டியடா. என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண காதலிப்ப வேலைக்காரன் நாயே. மச்சான், அந்த வேலைக்காரன் நாய் பூபதி நமக்கு துரோகம் பண்ணிட்டான். அவன் இந்த வீட்டுல என்ன செஞ்சான் உனக்கு தெரியுமா?
என்ன பண்ணான்னு உனக்கு தான் தெரியாது.
இரண்டாவது பொண்ணு அவன் காதலிச்சிருக்கான்.
போய் உன் மூத்த பொண்ண கல்யாணமே பண்ணி.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ? गला में पानी आ गया, गामछा भी खुल गया मेरा लेंटी, ये देखिए गामछा क्या हुआ? हम लोग शेव करने आया है।
சும்மா வீட்டுக்குள்ள மாவு வாங்க வந்த ஒரு மாதிரி வந்துட்டு எவ்வளவு பெரிய சம்பவம் பண்ணிட்டாரு பாருங்க பிரபு.
மாவு வாங்க வந்தங்க.
மாவு வாங்க
எங்க ஆயா எங்க மாவு என்னதான் தோஸ்துனுங்க.
ஒழுங்கா போய் சேருங்க, மாவு வாங்கி.
அடுத்ததாக நம்ம பார்க்க போறது, நம்மெல்லாம் ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக படம் எடுத்து விடுற ஒரு ஆளையா, அவரு பேரு தான் யா பாலையா.
அரெஸ்ட் பண்ண சொல்ல நீ யாரு?
குமாரசாமி, கோபாலசாமி, சுப்பிரமணிய சாமி, சீதாராமசாமி, நாராயணசாமி, ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் அஞ்சு பேர் பிறந்து இறந்து பரலோகம் போனதுக்கு அப்புறம் ஆறாவதா பிறந்த நான் சாகரவனா இருக்க கூடாது, நியாய அநியாயத்தை தட்டி கேட்கிறவனா இருக்கணும்னு எங்க அப்பா எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா?
சாமி படம் டைலாக்கா?
லட்சுமி நரசிம்ம சுவாமி.
லட்சுமி நரசிம்ம சுவாமி. ஆல உர்ரா சாமி.
களத்துல இறங்கி வெட்ட ஆரம்பிச்சா எந்த பார்ட் உங்களுதுன்னு உங்க பொண்டாட்டியால் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னா களவாரி பயல்களா. பயோ என் பயோடேட்டா இல்லடா பன்னாட பயல. என்ன பாக்கணும்னா சாவு கூட என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்டா.
What a punch power!
This is the power of ragi களி and நாட்டுக்கோழி குழம்பு.
அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா அண்ணன் அடிக்கிற பஞ்சு பவரா இருந்தாலும் சரி, அண்ணன் வாயால சொல்லி அடிக்கிற பஞ்சு பவரா இருந்தாலும் சரி, எல்லாமே லஞ்சில இருந்து கிடைக்கிறது தான் அந்த பவர் அப்படிங்கிறத அண்ணன் சூசகமா சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
What is wrong with you man?
இதுவே எங்க அண்ணன் லாரன்ஸை நான் கண்டுபிடிச்சிருந்தேன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டுக்கே எவ்வளவு பவரா இருந்திருக்கும்.
நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
எப்பவுமே ஃபயர் குறையாத one and only hero.
What's your name?
No, அவனுக்கு உங்க பேரே தெரியலனா அவன்கிட்ட போய் பேரகரா பேரகரப்பா பேசின்னு இருக்கிறீங்க.
What's your name?
நீ யாரு? நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
பத்து நிமிஷத்துல க்ளோஸ் ஆக போற எந்த பப்பு கிட்ட வேணாலும் போய் நில்லு. அங்க உனக்கு காதுல ஒரு ஸ்லோகன் கேக்கும்.
ஸ்லோகமா? என்ன ஸ்லோகமா இருக்கும்?
Oh, are you famous?
Not only famous, also dangerous.
அச்சோ அவரா?
அச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
என்னோட பேர் என்ன தெரியுமா? மே அசோக் திவாரி. ஸ்டேட்ல இருந்து சென்ட்ரல் வரைக்கும் என்னோட பேரை கேட்டா ஒண்ணுக்கு போயிடுவானுங்க.
ஒண்ணுக்கு போயிடுவானுங்க. பாத்ரூம் கட்டி வச்சிருக்கீங்களா?
எனக்கே பிச்சை போடுறியா? நான் பெரிய புலி மாதிரிடா.
ஏ புலி புரண்டு இருக்கு பாருங்க.
டென்த்தோ இன்டரோ டியூஷனுக்கு போயிட்டு வரும்போது ரெண்டு பெரிய புலி குறுக்க வந்துருச்சு.
சரி,
வாழ்வா சாவா பாத்திரலாம்னு சொல்லிட்டு ஒரு புளிய தவடையில அடிச்சு பல்ல கழட்டி மயக்கமான உடனே ஓரமா போட்டு.
ரைட்டு. அப்புறம் சந்தான காமெடி இல்ல இது.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு சண்டாளைகளா?
ரெண்டாவது வலி தாங்காம காட்டுக்குள்ள ஓடி போயிருச்சு.
ரைட். அப்புறம் இதுக்கே பயப்படுறா.
புலிங்க மத்தியில பிறந்து வளர்ந்தவன் நீ புலின்னா பயப்படுவனாடா கார்ட்டூன்.
வனராஜா நீலகண்ட பகவந்த் கேசரி.
கேசரியா?
காட்டுக்கு நெருப்பு
எனக்கு சிரிப்பா வருது இவங்களெல்லாம் பார்த்தா.
வைக்கிற மாதிரி செடியோ கொடியோ பாறையோ மலையோ எது குறுக்க வந்தாலும் எரிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். Bro, I don't care.
அதாவது பாத்துக்கிட்டீங்கன்னா அண்ணன் வந்து எதையுமே நார்மலா பேச மாட்டாப்ல. நீங்க சாப்பிட்டீங்கனாலும் கேட்டா கூட அதை கூட ஒரு சரித்திர நிகழ்வு மாதிரி தான் பேசிட்டு இருக்காப்ல.
சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார்,
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
எனக்கு புரியல. அதாவது ஜனங்க பயப்படணும்னா பால் குடிச்சா எப்படி ஜனங்க பயப்படுவாங்க? ஐயோ கோவப்பட்டனே, பெரிய ஆக்டர் ஆச்சே, ஆந்திரா சைடு போனா அடிப்பாங்களே.
சார், ஒரு நாயை ஓட விட்டு அது எந்த வீட்டுல போய் நிக்குதோ அது என் வீடு இல்லைன்னு சொன்னா அடிப்பேன்.
ஐயா, நாய்க்கு எந்த வீட்டுல சோறு வைக்கிறாங்களோ அந்த வீட்டுல நிக்கியா, இதுக்கு அவலாம அடிப்பீங்க. ஐயா, எனக்கு ஒண்ணு விளங்கலையா?
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
டைரக்டரு
நீனா எனக்கு வெறி ஆசை. உனக்கு என்ன பிடிச்சிருந்தா கீப்பா வச்சுக்கோ.
மகேஷ் பாபு அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தமிழ் டப்பிங் பண்ணிருக்காங்க போல இருக்கு. அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு.
உனக்குள்ள இருக்கிற வெறி வேற எவங்கிட்டையும் பார்க்கல.
உனக்கு என்ன பிடிச்சிருந்தா கீப்பா வச்சுக்கோ.
தல்றா தல்றா முதல்ல.
வேலைய காட்டுறேன்னு வாழ நீட்டான்னு வச்சுக்கோ, பிக்னிக் கூட்டிட்டு போய் ஃப்ரீயா விட்டுருவேன்.
ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும்னா அவனுக்கு பிக்னிக் கூட்டிட்டு போய் அதுவும் ஃப்ரீயா விட்டா அவன் பாட்டுக்கு ஜாலியா தானே இருப்பான்.
என்ன மனுஷன்
கேடி பக்கஸ் கிட்ட பேசி பிளாடர் ஃபுல் ஆயி போச்சு. டாய்லெட் எங்கடா? நான் புட்டுக்கிட்டா நியாயம், ஆனா நீ புட்டுக்கிட்டா அது அநியாயம். அதனால உன் கப்புல கலந்த சுகரு அப்படின்னு அவர் சொன்னது என் கண்ணுல வந்தது கண்ணீர்.
சுகரு கண்ணீர் என்ன பஞ்சு இது? இதை எழுதி கொடுத்தாருல டைலாக் டப்பிங்க்கு, அவரு வெந்நீரை புச்சி மூஞ்சில ஊத்தணும்னு தோணுது. ஆந்திரால இருந்து யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மகேஷ் பாபு காருவை நான் நான் கலாய்க்கலை கலை இது ஐயோ என்ன தெலுங்கு வேற தெரியாது என்ன அப்படி யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணி கீழே வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் அவரை கலாய்க்கல, டப்பிங் தமிழ் டப்பிங் பண்ணவங்கள செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான்.
இன்னைக்கு ராத்திரி தாண்டுவ நீ மாவன நாளைக்கு காலில் உயிரோட இருந்த நீ வீரன்டா.
சாப்பிடுங்க சரோஜா ஜாங்கிரி, அப்புறம் அடிப்பீங்க பவுண்டரி.
ஐயோ நம்ம தலை தோணியும் விட்டு வைக்கலையா அந்த டப்பிங் குரங்கு, என்னால முடியலப்பா.
சாப்பிடுங்க சரோஜா ஜாங்கிரி, அப்புறம் அடிப்பீங்க பவுண்டரி.
சரோஜா ஜாங்கிரி சாப்பிட்டா பவுண்டரி அடிக்கலாமா? What a talk, crying is only coming.
What to talk, no words.
Crying is only coming.
அவர் தலை தோனியும் கூட பாரபட்ச பார்க்காம இப்படி செஞ்சிட்டீங்களாடா.
டேய், பஸ்ல நானும் இருக்கேன்டா, பாவம் போடுறாங்கடா.
பெரிய பெரிய அருவாளாலேயே நம்மள எதுவும் பண்ண முடியல. இந்த சின்ன சின்ன ஊசி மருந்து என்ன பண்ணும்? பாத்துக்கலாம், என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்.
ஐயோ, இவரா? இவர் பெரிய அமானுஷ்ய சக்தியாச்சே.
சரித்திர சரித்திரமா இவங்க வம்சமே துஷ்ட சக்திங்களோட புழங்குற வம்சமா இருக்குது.
எல்லாரும் கொன்னுட்டு இருக்க.
ஒரு காட்டுல ஒரு புலி இருந்துச்சு.
புலி காமெடியா?
அந்த புலிக்கு ஒரு முயல் ஃப்ரெண்ட் இருந்துச்சு.
புலி பாவம்பா, விட்டுருங்கப்பா.
ஒரு ஓநாய் வந்து முயலை முழுங்க பாத்துச்சு. புலி சும்மா இருக்குமா?
விடுமா, குருமா வச்சிராது.
வேட்டைக்கு கிளம்பிடுச்சு புலி. ஓநாயும் பலி.
வேட்டைக்கு கிளம்பிடுச்சு புலி, அத்தனை ஓனாலும் பலி. இலை, இதை எழுதி கொடுத்தவனை எந்திரிக்க இடத்துல குத்தணும்ல.
ஏண்டா மோனே, அது ஒரு இடம்னா அங்க போய் குத்துனீங்கடா.
பாயிண்ட்ல தான் குறி வச்சேன், திடீர்னு திரும்பிட்டான்.
இன்னிலிருந்து உன்னை நான் மூத்திரம் போக வைக்கிறேன்டா.
அடப்பு இருந்தா கிளியர் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
மூத்திரம் போக வைப்பானா? எனக்கு போக தெரியாதா என்ன? மூத்திரம் போக வைப்பானா? மூத்திரம்.
இதை டப்பிங் இல்லாம பார்த்தா டபுள் மீனிங் உச்சமால தெரியுது. அதுக்காக இவர் ட்ரோல் பண்ணிட முடியாதுங்க. இவரும் பெரிய ஆக்டருங்க. முதல்ல நான் ட்ரோல் பண்ணவே வரல தெரியுமா உங்களுக்கு. நான் உரமோர் வாங்க வந்தேன்.
ஐயா, உரமோர் வாங்க வந்தேன்.
என்ன பிள்ளைங்களோ எந்த நேரத்துல உரமோர் வாங்க வந்து.
அதை விடுங்க, நம்ம கொஞ்சம் தமிழ்நாட்டு பக்கம் போலாம். அதாவது அண்ணன் சூர்யா அவர்கள் இருக்கார்ல, அவரு பஞ்சு டைலாக் கூட நிப்பாட்ட மாட்டாரு. என்ன பண்ணுவாரு, ரோட்ல வரவரெல்லாம் போட்டு பொழந்துட்டு இருப்பாரு. ரவுண்ட் ஒன்.
வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா?
Round two, the final round number three.
Manicka Lawrence வீடு அது
தெரியல சார்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போறது ஒரு லெஜெண்டரி ஆக்டர் கிடையாது, ஒரு லெஜெண்டரி சிங்கர். அவர் என்ன பஞ்ச் பேசுறாருன்னு பார்ப்போம்.
நீ சொல்ற நியாயம் எல்லாம் சரியாதான் இருக்கு. அவன் அடிக்கிற, நீ என்ன அடிக்கிற, அப்ப உனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்?
உட்கார்றா முதல்ல.
உட்கார், உட்கார்ந்தா இருக்க. இவரா?
ஏய் உட்கார்றா.
இவர் பயங்கரமான இருந்துச்சு.
என்ன தெரியும் நீ பேச வந்துட்ட. என்னத்த பண்ணி தொலைறது? இங்க சைலண்ட்ன்ற வார்த்தையை சத்தமா தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஏன் சைலண்டா சொல்லு?
இதயம் கெட்டு போச்சுன்னா ஆபரேஷன் பண்றது வன்முறையா?
இல்ல.
வன்முறையாடா?
இல்லையா?
இல்ல. Open heart surgery it's not violence, it's cure. புரிஞ்சு தொலைடா.
ஐயா, எங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சா? அடுத்ததாக அண்ணன் சூர்யா அண்ணன் சும்மா இருந்தவனை சொல்லிட்டு சொல்லிட்டு ரோட்ல போனவனை அடிச்சிட்டு இருந்தாப்புல, அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் பார்ப்போம்.
அவனை ஏங்க அடிக்கிறீங்க? இங்க ரோட்ல வந்துட்டு இருந்தவங்க அவன். செவன்ஜி ரெயின்போ காலனி ரவி கிருஷ்ணா தானே இவரு. ஏங்க ரோட்ல போற தண்ணி கேன் போட வந்தவனெல்லாம் ஏங்க போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
இது வரைக்கும் காசுக்காக அடிச்சிருக்கேன், சரக்குக்காக அடிச்சிருக்கேன், சோத்துக்காக அடிச்சிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக கூட அடிச்சிருக்கேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் டைம் என் லவ்வுக்காக அடிக்க போறேன்டா.
என்ன அடிக்க போறாரு?
எல்லாருடைய
காத காதை பத்திங்க
சூட்டு கொழுப்ப கரைக்கிறேன்டா.
சார், என்ன ஆல்ரெடி இப்போ தான் சார் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் சார்.
ஐயோ, மண்டை கொய்யந்துப்பா.
என்ன டைலாக் பேசி நிக்கிறீங்க? டைலாக்னா எப்படி இருக்கணும்னு அடுத்து நான் ஒரு வீடியோல காட்டுறேன் பாருங்க.
என்னையா என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
ஊருக்குள்ள தண்ணி வந்துகிட்டு இருக்கு.
டேம் உடைஞ்சிருச்சா?
எங்கடா போற?
ஊருக்குள்ள தண்ணி வருதுன்றாங்க, நீங்க பாட்டு அசால்ட்டா நின்னுக்கிறீங்க. நான் போய் ரெண்டு குடம் தண்ணி புடிச்சு.
காமெடி டைலாக்னா இப்படி தான் இருக்கணும். சீரியஸ் டைலாக்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? பாருங்க.
கண்ணால பாக்குறது கண்ணோட போயிடணும், காதால கேக்குறது காதோட போயிடணும். அதை மூளைக்கு கொண்டு போனோம் நிம்மதி போயிடும்.
அதாவதுங்க நான் இப்படி தாங்க, நான் வந்து ரொம்ப போர் அடிச்சதுன்னு வச்சுங்க, எனக்கு எவனையாவது கூப்பிட்டு நான் பாட்டுக்கு மணிக்கணக்கில் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா, இந்த பல்பு பாத்தீங்களா? எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் பண்ண உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் மாமா மனுஷனுடைய வாழ்க்கை.
டேய், தூர போடுறான்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் முக்கியமாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது, காமெடியாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டக்குரு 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 டங்கி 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 டும்.